அனைவருக்கும் வணக்கம். tnpsc group four எக்ஸாமில் தமிழ் வினாக்கள் எந்த அளவு மோசமாக கேட்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். tnpscக்கு இது சம்மந்தமாக நம்ம கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னாலும் அவங்க சொல்லக்கூடிய பதில்கள் எந்த அளவு அலட்சியமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கும் அதே மாதிரியான பதில்கள் தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஈவன் tnpsc மெம்பர் இன்டர்வியூ கொடுக்கும்போதும் கேள்வித்தாளுடைய தரத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் பாடத்திலிருந்து தான் கேள்விகள் கேட்டிருக்கோம், பாடத்தை தாண்டி வெளியில் இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்றதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. கேள்வித்தாள்கள் தரமாலாம் இல்லை, கேள்வித்தாளில் இருக்கக்கூடிய கேள்விகள் ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. அது முக்கியமாக தமிழ் வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது வினாக்கள் தான் புத்தகத்தில் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய வினாக்களில் சில வினாக்கள் ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப மோசமாகவும் இருக்குது. தமிழில் இந்த அளவு தான் கேள்விகள் எடுக்க முடியுமா? தரம் உயர்த்தி எடுக்கணும் அப்படின்னா நம்ம எடுக்கிறது இன்னும் ரொம்ப அழகாக ரொம்ப செம்மையாக எடுத்துருக்க முடியும். அந்தளவு இல்லாமல் ரொம்ப மோசமான அளவு தான் தமிழ் வினாக்கள் இருக்குது. ஸோ இதுக்கு கண்டிப்பாக T N P S C group four exam re exam வேணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே வந்து மதுரையில் நடக்கக்கூடிய போராட்டத்தில் கலந்துக்கோங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான ஒரு பதில் அவங்ககிட்டருந்து கிடைச்சே ஆகணும். இல்லை நம்ம இப்படி அப்படியே கடந்து போயிட்டோம் அப்படின்னா tnpsc இது பழசையே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப நமக்கு சாதாரணமாக சொல்லிட்டு இதை கடந்து போயிடுவாங்க. சும்மா பழசையே பேசுகிறீங்க, ஒரு டைம் தான் நடந்துருச்சு, group four எக்ஸாம் இப்போ ஒரு டைம் நடந்துருச்சு, ஒரு டைம் தானே கஷ்டமாக கேட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் இது எத்தனை வருஷம் உழைப்பு, எத்தனை பேருக்கு இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு புரியாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க என்ன மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணி அதுக்கான ஒரு பதிலை வாங்கணும் அப்படின்றது நம்ம திரும்ப திரும்ப கேட்கணும். மறக்காமல் முதல்ல நடக்கக்கூடிய போராட்டத்தை கலந்துக்கோங்க. அவங்க சாதாரணமாக ஒரு டைம் இப்படி கேட்டோம், அடுத்த டைம் இப்படி இருக்காது, இல்லை சோர்ஸ் புக்கெலாம் கொடுக்கவே முடியாது, நீங்கள் தான் படித்து கஷ்டப்படணும், நீங்கள் கஷ்டப்பட்டு தான் படிச்சாகணும், கேள்வி எங்கே இருந்தாலும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். எங்கே போய் படிக்கிறது, எங்கே படிக்கிறதுன்னு ஒன்று தெரியணும்ல. சும்மா எங்கே இருந்தாலும் நீங்கள் படிச்சணும் அப்படியே அறிவார்ந்து பதில் சொல்கிறாங்க. கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க எந்த அளவு நம்மளை அலட்சியப்படுத்துவாங்களோ அந்த அளவு அதிகார துணியில் தான் பதில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கான உரிமைகளை நம்ம திரும்ப திரும்ப கேட்டாகணும். சும்மா நம்ம பழசையே பேசணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த கேள்விக்கான பதில்கள்லாம் நீங்கள் வச்சா எழுதிருவீங்களா அப்படின்றத நம்ம கேட்டுதான் ஆகணும். அவங்க அதுக்கு சரியான பதில் சொல்ல போகிறதில்ல. பட் இதுக்கு ரீ எக்ஸாம் நமக்கு கண்டிப்பாக தேவை. சரியாக எங்கேருந்து கேள்விகள் எடுக்கணுமோ ஸ்கூல் புக் ஆறுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அட்லீஸ்ட் நைன்ட்டி பர்சன்டாக கூட எல்லாரும் அமைதியாக இருந்திருக்கும். எல்லாருமே கேட்குறதுனா ரீ எக்ஸாம். அப்போ அதுக்கான அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்க திரும்ப திரும்ப நம்மளை வந்து ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்க. இல்லை நாங்கள் கரெக்டாக தான் சிலபஸ் தான் கேட்டிருக்கோம். சிலபஸில் கேட்டிருந்தாலும் அது எங்கே போய் படிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. சிலபஸ்னால் சும்மா கலைச்சொல்னா எல்லாத்தையுமே படிக்கணுமா, எல்லா அகராதியும் படிக்கணுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஸோ எல்லாருமே முடிஞ்ச வரலையும் ரீ எக்ஸாம் வேணும் அப்படின்றத ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக வச்சுக்கிட்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் நடக்கக்கூடிய போராட்டத்தில் கலந்துக்கோங்க. ஆல்ரெடி நடராஜ் சார் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பாரு. அதே போல் எங்கே நடக்குது அப்படின்றது எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. காலைல பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரலையும் பழங்காநத்தம் ரிங் ரோடு பக்கத்தில் நடராஜா தேட்டர் அருகில் போராட்டம் நடக்கும் போது நேரில் போயிட்டு பங்கெடுத்துக்க முடியாதவங்க முடிஞ்ச வரலையும் உங்களுடைய சப்போர்ட்டை, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை அப்டேட் பண்ணுங்கள். மறக்காமல் எக்ஸாம் எழுதின எல்லாரும், எக்ஸாம் எழுத போகிற எல்லாரும், இல்லை காலேஜ் முடிச்சுட்டு எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய எல்லாருமே இந்த போராட்டத்தில் கலந்துக்குவாங்க. அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காமல் முடிஞ்ச வரையும் ட்ராவல் பண்ணிட்டாவது அட்டன் பண்ணுங்கள்.
எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இடமும் டைமும் நோட் பண்ணிக்கோங்க. சண்டே தான், எல்லாருக்குமே லீவ் இருக்கும். ஸோ மறக்காமல் கலந்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது சம்மந்தமாக ஐ மீன் அங்கே நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரீ எக்ஸாம் வேணும் அப்படின்றத முக்கியமாக நம்ம தெரியப்படுத்தினா தான் அவங்ககிட்டருந்து தெளிவான ஒரு அறிக்கை வரும். அப்போ தான் நம்ம படிக்க முடியும். இல்லைனா அடுத்தடுத்த எக்ஸாம் திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ மறக்காமல் கலந்துக்கோங்க. Thank you.